Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது. அப்பா, உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் வல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறேன். தேவரீர் இந்த காலை வேளையில் எங்களை உம்முடைய பிரசன்னத்தில் இருத்தி உம்முடைய திருநாமத்தை உயர்த்த வைத்திருக்கிற இந்த மேன்மை உள்ள பாக்கியத்திற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஜெபத்திற்கு நாங்கள் தகுதியாகும்படி தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் உம்மை தரிசிக்க முடியாது என்கிறதினாலே ஆண்டவரே, தேவரீர் எங்களுடைய குற்றங்களை தள்ளி குறைகளை மன்னித்து பாவங்களை கழுவி ஆண்டவரே, அப்பா நீர் எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. பாடுகிற பாடல், வாசிக்கிற வாசகம், ஏறெடுக்கிற விண்ணப்பம், இருதயத்தின் தியானங்கள், ஆமென் ஆண்டவரே, ஜெபிக்கிற இடம், ஜெபிக்கிற நேரம், பயன்படுத்துகிற பொருட்கள் அத்தனையையும் ஆண்டவரே அப்பா நீர் வணைந்து காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிரசன்னத்தினால நிறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல் வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்டதும், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்ததும், சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோவோடு எரிகிற சூளையிலே உண்டாயிருந்ததுமான பிரசன்னம் ஆண்டவரே. அப்பா, இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் எந்த பொழுதும் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்தனதுமான பிரசன்னம் ஆண்டவரே. மேக ஸ்தம்பமாய் காணப்பட்டதும் அக்னி தூணாய் உண்டாயிருந்ததுமான பிரசன்னம் ஆண்டவரே. உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்படுகிற பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே உண்டாயிருக்கிற பிரசன்னம் அப்பா, உம்முடைய பிரசன்னத்தினால நிறைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமென், நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அந்த பிரசன்ன நிறைவிலிருந்து நாங்கள் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம். முன்ன நல்ல உணவு, உடுக்க நல்ல உடை, தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவு, சரீரத்திலே பலன், எலும்பிலே உரத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. மனதில மகிழ்ச்சி, வீட்டிலே நிறைவு, வாழ்க்கையிலே சமாதானம், குடும்பத்திலே மகிமை, வேலையில மகத்துவம், வெளியில மேன்மை என கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரேப்பா. இப்படி திரும்புகிற பக்கமெல்லாம் தேவரீர் எங்களுக்கு நன்மைகளாய் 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 செய்து வைத்திருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. வல்லவரே நன்றி. எல்லாவற்றை காட்டிலும் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான ஒரு மேன்மையான புரிதலை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே அப்பா. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. மகத்துவம் உள்ள தேவனே நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், அதனாலே உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென் ஆண்டவரே. பரலோக தேவனே பராக்கிரமம் உள்ளவரே, அகிலத்தை ஆள்பவரே, உம்மாலாகாதது எதுவுமில்ல. இந்த அகிலத்தை ஆள்பவரே, உம்மாலாகாதது எதுவுமில்ல. யெகோவா ஷம்மா, நல்ல சமாதானம் தருபவரே. யெகோவா ஷம்மா, சமாதானம் தருபவரே. உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். ஆமென் ஆண்டவரே. யெகோவா ஷம்மா, நீர் எங்களுக்கு சமாதானம் தருகிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. இந்த உலகம் தராத சமாதானம் ஆண்டவரே, உன்னதத்திலிருந்து வருகிற சமாதானம் ஆண்டவரே, தேவ சமாதானம் எங்களுக்குள்ளே இருக்கிறது. நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுக்குள்ளே அதை வைத்திருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. அதை கண்டுணர்கிற ஞானத்தை நீர் எங்களுக்கு இந்த வேளையில தருகிறதுனால நன்றி ஆண்டவரே. தேவ சமாதானம் எங்களுக்குள்ளே குடிகொள்ளுகிறது.
தேவ சமாதானம் எங்களை குடிகொள்ளுகிறது. ஆமென். தேவ சமாதானம் எங்களை குடிகொள்ளுகிறது. ஆமென். தேவ சமாதானம் எங்களை குடிகொள்ளுகிறது. ஆமென். தேவ சமாதானம் எங்களை குடிகொள்ளுகிறது. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. எஸ், யெகோவா ஷம்மா, நீர் சமாதானம் தருகிறீர். யெகோவா ஷம்மா, நீர் சமாதானம் தருகிற தேவன். ஆமென் ஆண்டவரே. அமைதலாய் இருந்து அற்புதமாய் வாழ்க்கை நடத்துகிற அந்த மேன்மையான சமாதானம். யெகோவா ஷம்மா சமாதானம் தருபவரே. யெகோவா ஷம்மா சமாதானம் தருகின்றீரே. ஆமென் ஆண்டவரே. உன்னதத்தின் சமாதானம் எங்கள் மேல் இப்பொழுது பனியாய் பொழிந்து கொண்டிருக்கிறது. நன்றி. உன்னத சமாதானம் எங்கள் மேலே இப்பொழுது பனியாய் பொழிந்து கொண்டிருக்கிறது. நன்றி. ஆமென், ஆமென், ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட். உன்னத சமாதானம், உன்னத சமாதானம், உன்னத சமாதானம். தேவனுடைய பிரகாரங்களிலிருந்து புறப்படுகிற உன்னத சமாதானம் எங்களை ஆட்கொள்ளுகிறது. நன்றி. Yes Lord, yes Lord, yes Lord. தேவ சமாதானம், உன்னதத்திலிருந்து புறப்படுகிற சமாதானம். ஓ, தேவனுக்குள்ளே காணப்படுகிற அந்த சமாதானம். எஸ் லார்ட். யெகோவா ஷம்மா சமாதானம் தருபவரே. எஸ் லார்ட். ஆமென் ஆண்டவரே. எங்களுக்கு சமாதானம். யெகோவா ஷம்மா சமாதானம் தருகின்றீரே. ஆமென் ஆண்டவரே. எங்களை சுற்றிலும் ஆண்டவரே, எங்களை சார்ந்தவர்களிடத்திலே சமாதானம் ஆண்டவரே. எங்களை சுற்றிலும் சமாதானம் நெய்யாய் பொழியப்படுகிறது ஆண்டவரே. நாங்கள் போகிற வருகிற வழிகளிலே சமாதானம் நெய்யாய் பொழியப்படுகிறது ஆண்டவரே. நாங்கள் வேலை செய்கிற இடங்களிலே சமாதானம் நெய்யாய் பொழியப்படுகிறது ஆண்டவரே. எங்களுடைய உற்றார் உறவினர்கள் மத்தியிலே சமாதானம் நெய்யாய் பொழியப்படுகிறது ஆண்டவரே. எங்களுடைய உறவினர்கள் மத்தியிலே சமாதானம் பொழியப்படுகிறது ஆண்டவரே. பெற்றோர் உடன்பிறப்புகள் மத்தியிலே சமாதானம் பொழியப்படுகிறது ஆண்டவரே. சுற்றி இருக்கிற தங்கி இருக்கிற பிள்ளைகள் மீது சமாதானம் பொழியப்படுகிறது ஆண்டவரே. எஸ் லார்ட். நாங்கள் பார்க்கிற, சந்திக்கிற, பழகுகிற ஜனங்களின் மேலெல்லாம் சமாதானம் பொழியப்படுகிறது ஆண்டவரே. இயேசு, எங்களுடைய தேசத்தின் மீது சமாதானம் பொழியப்படுகிறது ஆண்டவரே. தங்கி இருக்கிற தேசங்களின் மீது சமாதானம் பொழியப்படுகிறது ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ் லார்ட். எங்களுடைய பிறந்த மண்ணின் மீது சமாதானம் பொழியப்படுகிறது ஆண்டவரே.
நாங்கள் ஜெப கூடுகையிலே கூடுகிற பொழுது சமாதானம் பொழியப்படுகிறது ஆண்டவரே. இயேசு உம்முடைய சமாதானம் எங்கெங்கும் உம்முடைய சமாதானம் எங்களுடைய ராஜாக்களின் மத்தியிலே, எங்களுடைய ஆளுகை செய்கிற பிள்ளைகளின் மத்தியிலே, எங்களுக்குரிய எல்லா இடங்களிலும், எஸ், பூமியின் சகல வாசஸ்தலங்களிலும், ஆமென், பூமியின் சகல வாசஸ்தலங்களிலும் உம்முடைய சமாதானம், உம்முடைய சமாதானம். யெகோவா ஷம்மா சமாதானம் தருகிறீரே. ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி, நன்றி. உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். உம்மை மாத்திரம் ஆண்டவரே உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. ஹல்லேலூயா, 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. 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 ஹல்லேலூயா, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Praise you, mighty Master. Praise you, mighty Master. Praise you, mighty Master. Praise you, mighty Master. Yes, mighty Lord. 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 Amen. ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமென் ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம். ராஜாவே ஸ்தோத்தரிக்கிறோம். ராஜாவே ஸ்தோத்தரிக்கிறோம். ராஜாவே ஸ்தோத்தரிக்கிறோம். ராஜாவே ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes, mighty Master. Yes, mighty Master. Yes, mighty Master. Yes, mighty Lord, mighty Lord, mighty Lord. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Mighty Lord, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes, Lord. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா.
A reading from the book of Prophet Jeremiah, chapter 23, verse 5 and 6. The days are surely coming, says the Lord, when I will raise up for David's righteous branch, and he shall reign as king and deal wisely, and shall execute justice and righteousness in the land. In his days Judah will be saved and Israel will live in safety. And this is the name by which he shall be called: The Lord is our righteousness. Amen. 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 ஆண்டவர் கூறுவது இதுவே, இதோ நாட்கள் வருகின்றன, அப்போது நான் தாவீதுக்கு ஒரு நீதியுள்ள தளிர் தோன்றச் செய்வேன். அவர் அரசராய் ஆட்சி செலுத்துவார். அவர் ஞானமுடன் செயல்படுவார். அவர் நாட்டில் நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டுவார். அவர் தம் நாட்களில் யூதா விடுதலை பெறும், இஸ்ராயேல் பாதுகாப்புடன் வாழும். யாவே சிட்கேனு என்னும் பெயரால் இந்நகர் அழைக்கப்படும். ஆமென், ஆமென், ஆமென். Mighty Lord, thank you for the promise that you will raise up righteous branch. Lord, David is a sign of love, the purest form of love for the Lord and His graciousness. Lord, we ask this morning your holy presence to raise the same righteous branch in our life, that we would practice 24/7 a perfect righteousness unto thy sight, Lord, in order to execute justice and righteousness to all our limitations and ministerial areas. God, Holy Father, that our life will be saved and our residence is at greater safety, and we shall be known as the sons of Tsidkenu and the daughters of Tsidkenu. Yes, Lord, we shall be called the sons and daughters of righteousness because your righteousness is expressed through us.
Lord, remove all the limitations, remove all those that hinders to practice your righteousness and justice in our daily life. Lord, make us holy as you are. Make us as you are, Lord. That's our simple prayer unto you this morning and every day, Lord. Abba Father, make us just like you, like you, like you, Master. In the most precious name of the Lord and Savior, we ask and pray. Amen, Amen, Amen. ஆண்டவரே, அப்பா, நீர் தாவீதின் குலத்திலே ஒரு நீதியுள்ள தளிரை உண்டு பண்ணுவேன் என்று சொல்லி இருக்கிறீங்களே. ஓ, தாவீது அன்பா இருக்கிறது போல ஆண்டவரே, எங்களுடைய அன்பிலிருந்து ஒரு நீதியின் தளிர் ஆண்டவரே உயிர்த்தெழச் செய்கிறதுனால நன்றி ஆண்டவரே. உம்மாலே கூடும் ஆண்டவரே, எங்களுடைய செயல்களில் அது செயல்பட கூடும் ஆண்டவரே. நீதியுள்ள செயல்களை அன்போடு செய்கிற ஞானம் ஆண்டவரே, நீதியுள்ள செயல்களை அன்போடு செய்கிற ஞானம் தேவரீர் தருவீராக. நன்றி ஆண்டவரே. எங்களை நிரப்புகிறதுனால நன்றி ஆண்டவரே. உம்முடைய அன்பு எங்களிடத்திலே மிதமிஞ்சி ஆண்டவரே, நாங்கள் நீதியாய் செயல்பட தேவரீர் கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நீதியுள்ள தளிர் எழும்பி ஆண்டவரே ஞானத்துடன் செயல்படுகிறது போல ஆண்டவரே, நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்ட தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக. எங்களின் எல்லா வாழ்விடங்களிலும் நீதியாய், நேர்மையாய், சத்தியமாய், உண்மையாய் நடக்கிற அந்த மேன்மையுள்ள பாக்கியத்தை அப்பா நீர் எங்களுக்கு தந்து ஆண்டவரே. Yes amen, yes amen, yes amen. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் வாழுகிற இடமும் எங்களுடைய வாழ்வும் யெகோவா சிட்கேனு என்று அழைக்கப்படும்படியா, யெகோவா சிட்கேனு என்று அழைக்கப்படும்படியாய் தேவரீர் எங்களுடைய வாழ்வை மாற்றுவீராக. ஓ எஸ் லார்ட், இவர்கள் சிட்கேனு என்று சொல்லப்படும்படியாய் தேவரீர் எங்களுடைய வாழ்வை புனிதப்படுத்துவீராக, பரிசுத்தப்படுத்துவீராக. அப்பா, உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை உம்மை போல மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா, உம்மை போல மாத்திர மாற்றுங்க, உம்மை போல மாத்திர மாற்றுங்கப்பா, உம்மை போல மாத்திர மாற்றுங்கப்பா. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்தரிக்கிறோம். எஸ் லார்ட், ஆமென். அப்பா, இந்த நல்ல நாளிலும் தேவரீர் அப்பா எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள், தானமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகளும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை தாங்குவீராக. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே.
எங்களிடத்திலே உம்முடைய நீதியின் தளிர் வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அது நிமித்தம் நாங்கள் ஞானத்திலே செயல்படுகிறவர்களாய், நீதியையும் நேர்மையையும் நடத்துகிறவர்களாய், ஓ எஸ், இவர்கள் யெகோவா சிட்கேனுவினுடைய பிள்ளைகள் என்று அறியப்படும்படியாய் தேவரீர் எங்களுடைய வாழ்வை மாற்றுகிறதுனால நன்றி. அது நிமித்தம் நாங்கள் உம்முடைய கண்களுக்கு பரிசுத்த குலம் என அறியப்பட தேவரீர் வாய்ப்பை நல்குகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பெற்றோரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடன் பிறந்தார் அவர்களுக்கு உண்டாயிருக்கிறவர்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் தொடுகிறதுனால நன்றி ஆண்டவரே. நீதியின் தளிர் அவர்கள் மேல எழும்ப பண்ணி ஆண்டவரே, அவர்கள் எல்லோரும் ஆண்டவரை ஞானத்தை இல்லே ஆண்டவரை நீதியை நேர்மையை செய்கிறவர்களாய் தேவரீர் ஒவ்வொருவரையும் மாற்றிவிடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பெற்றோரோடு உடன் பிறந்தவர்கள் அவர்களுக்கு உண்டாகி இருக்கிற சந்ததிகள் ஒவ்வொன்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் மத்தியிலே ஒரு நீதியின் தளிர் எழும்ப பண்ணி ஆண்டவரே, ஞானத்திலே நடந்து நீதியையும் நேர்மையையும் நடப்பிக்கிறவர்களாய் தேவரீர் பிள்ளைகளாய் மாற்றிவிடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உற்ற நண்பர்கள், சுற்றி இருக்கிறவர்கள், உடன் உழைப்பாளர்கள், பார்க்கிற, பழகுகிற, பேசுகிற, சந்திக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ராஜா நீங்க தொடும்படியாய் ஜெபிக்கிறோம். அவர்கள் மத்தியிலே நீதியின் தளிரை எழும்ப பண்ணி ஆண்டவரே, ஞானத்திலே நடக்க பண்ணி நீதியையும் நியாயத்தையும் செய்கிற பிள்ளைகளாய் நீங்க ஒவ்வொருவரையும் மாற்றிவிட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீங்க அப்படி செய்கிறதுனால நன்றி, நீங்க அப்படி செய்கிறதுனால நன்றி ஆண்டவரே. சபையுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வழிகாட்டியை வழிகாட்டுகிற குழுமத்தை, பக்த சபைகளை உம்மை காணவும் ஆராதிக்கவும் விடுதலை பெறவும் கதறி ஓடி வருகிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எஸ், குருக்கள், கன்னியர், வேதியர், மூப்பர், மேய்ப்பர்கள் என ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லோர் மத்தியிலும், இவர்கள் எல்லோர் மத்தியிலும் ஆண்டவரே நீதியின் தளிர் எழும்புவதாக, நீதியின் தளிர் எழும்புவதாக, நீதியின் தளிர் எழும்பி ஆண்டவரே, ஓ ஞானத்திலே நடந்து நீதியையும் நேர்மையையும் நடப்பிக்கிறவர்களாய் தேவரீர் ஒவ்வொருவரையும் மாற்றி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ராஜா, நீர் அப்படியே மாற்றிவிட்டதுனால நன்றி, நீர் அப்படியே மாற்றிவிட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களோடு ஆராதித்த பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார் ஆண்டவரே, எஸ், இந்த நாளிலும் எங்களோடு முட்டு மடக்கி நிற்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை விடுதலை பண்ணுவீராக, தேவரீர் பிள்ளைகளை விடுதலை பண்ணுவீராக. ஆமென் ஆண்டவரே. நீர் அவர்களை ஆண்டவரே அவர்கள் மத்தியிலே எஸ் லார்ட் நீதியின் தளிரை எழும்ப பண்ணி ஆண்டவரே, ஞானத்திலே நடத்தி நீதியையும் நேர்மையையும் நடப்பிக்கிறவர்களாய் தேவரீர் பிள்ளைகளை மாற்றிவிடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் தங்கி இருக்கிற தேசம் எங்களுடைய சொந்த தேசம், பிள்ளைகள் தங்கி இருக்கிற தேசம். ஆமென் ஆண்டவரே. பிறந்த மண் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அங்கே ஆட்சி செய்கிறவர்கள் ஆண்டவரே, எஸ், குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் என ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென். ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென். ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாமே பிள்ளைகளை தாங்குவீராக ஆண்டவரே. எஸ், ஆமென். நீதியின் தளிரை அவர்கள் மத்தியிலே எழும்ப பண்ணி ஆண்டவரே, ஞானத்திலே நடத்தி நீர்மை நீதியையும் நேர்மையையும் நடப்பிக்கிறவர்களாய் தேவரீர் அவர்களை மாற்றிவிடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், இந்த வேளையிலும் ஆண்டவரே, எங்களிடத்திலே ஜெபிக்க கேட்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களை ஜெபத்தில் நினைவு கூறுகிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய கரத்துல தருகிறோம் ஆண்டவரே. வேண்டுதலை கேட்பீராக. கண்ணீரின் காரியங்கள் எல்லாம் உம்முடைய கரத்துல தருகிறோம் ராஜா. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொண்டு ஆண்டவரே அவர்கள் மத்தியிலே ஆண்டவரே நீதியின் தளிரை எழும்ப பண்ணுங்கப்பா. ஞானத்திலே நடத்துங்க. நீதியையும் நேர்மையையும் நடப்பிக்கிற பிள்ளைகளா என்ன சிறிய ஏழ்கையா இருந்தாலும் ஆண்டவரே அவைகளில் நடத்த தேவரீர் கிருபை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஜெபிக்க முடியாமல் தவிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க முடியாமல் ஆண்டவரே வாய்ப்பில்லாது போகிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஓ ஜெபிக்க தெரிந்த பின்மாற்றத்திலே இருந்து வரமாட்டேன் என்று சொல்லி நிற்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்கவே தெரியாத பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க பயந்து போயிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா உம்முடைய கரத்திலே தருகிறோம் ஆண்டவரே. தேவரீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக. எஸ் லார்ட், தேவரீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. நீதியின் தளிர் அவர்கள் மத்தியிலே எழும்ப பண்ணி ஆண்டவரே, அவர்களை எல்லாம் ஆண்டவர் உம்முடைய தயவான கிருபையினாலே நீதியிலும் நேர்மையிலும் நடத்தி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நீங்க இப்படி செய்து விட்டதுனால நன்றி ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஓ கூட படிக்கிறவர்கள், படித்துக் கொண்டிருக்கிறவர்கள், படிக்க வசதியா இருக்கிறவர்கள் ஆண்டவரே, எஸ் லார்ட், தங்கி இருக்கிற விடுதி மதிலே காவலில் இருக்கிற பிள்ளைகளும் ஆண்டவரே, பிள்ளைகள் போகிற வழி, வருகிற வழி, சுற்றி திரிகிற இடம் எங்கெல்லாம் காவலும் பொறுப்புமாயிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
தேவரீர் அவர்கள் மத்தியிலே நீதியின் தளிரை எழும்ப பண்ணி ஞானத்திலே நடத்தி ஆண்டவரே, நீதியையும் நேர்மையையும் நடப்பிக்கிறவர்களாய் தேவரீர் அவர்களை மாற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் ஆண்டவரே, நோய் வாய்ப்பு கிடக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பரிசுத்த சுகம் கடந்து வருவதாக. உம்முடைய பரிசுத்த சுகம் பிள்ளைகள் மேலே கடந்து வருவதாக ராஜா. உம்முடைய பரிசுத்த சுகம் பிள்ளைகள் மேலே கடந்து வந்து ஆண்டவரே, சரீரத்திலே பலனை இடை கட்டுவதாக, சரீரத்திலே பலனை இடை கட்டுவதாக, சரீரத்திலே பலனை இடை கட்டுவதாக. ஆமென் ஆண்டவரே. இந்த நேரத்திலே சாப்பா பிள்ளைகள் மீது உம்முடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. பிள்ளைகள் மீது உம்முடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா, அங்க வேலை செய்கிற மருத்துவர்களும் மருத்துவச்சிகளும் ஆண்டவரே, செவிலியர்களும் ஆண்டவரே, பணியாளர்கள் என்ன ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ராஜா, நீங்க அவர்களை விடுதலை பண்ணுங்க. ஆமென் ஆண்டவரே. பரிசுத்த பாதையில நடத்துங்க ஆண்டவரே, பரிசுத்த பாதையில நடத்துங்க ஆண்டவரே. அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். சினிமாவுக்கும் போதைக்கும் பொருளுக்குமாய் அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, மோகங்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே. எஸ் லார்ட், அப்பா நீங்க பொறுப்பெடுங்கப்பா, நீங்க பொறுப்பெடுங்கப்பா, விடுதலை பண்ணுங்க. தேவரீருடைய நாமத்தினாலே விடுதலை பண்ணி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கட்டுக்கள் அவிழ்க்கப்படும்படியாய், கட்டுக்கள் வெட்டப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. போதை பழக்கம் விடுதலை, குடி பழக்கம் விடுதலை. ஆமென் ஆண்டவரே. கேளிக்கைகள் விடுதலை ஆண்டவரே. வெறித்தனங்களில் இருந்து விடுதலை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். வெறித்தனங்களிலிருந்து விடுதலை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் ஆமென். முரட்டாட்டத்திலும் வெளித்தனத்திலிருந்து ஆண்டவரே பிள்ளைகளை நீங்க விடுதலை பண்ணி ஆண்டவரே, உம்முடைய நேரிய பாதையிலே பிள்ளைகளை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீங்க அப்படியே செய்கிறதுனால நன்றி ஆண்டவரே. கைவிடப்பட்ட பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். தேவரீர் துணையாய் இருப்பீராக ஆண்டவரே. தேவரீர் துணையாய் இருப்பீராக ராஜா. தேவரீர் துணையாய் இருப்பீராக ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆறுதலாய் இருங்க ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் அவர்களை தேற்றட்டும், உம்முடைய பிரசன்னம் அவர்களை தேற்றட்டும், உம்முடைய பிரசன்னம் அவர்களை தேற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி, நன்றி. ஆமென் ஆண்டவரே. காவல் மன்றங்களிலும் நீதிமன்றங்களிலும் சிறைச்சாலைகளிலும் அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள், அநியாயமாய் அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள், வேலை இடங்களிலும் வெளிநாடுகளிலும் அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள், அப்பா நீங்க விடுதலை பண்ணுங்க, விடுதலை பண்ணுங்க, விடுதலை பண்ணுங்க ஆண்டவரே. கட்டுக்கள் தெரிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், நீங்க எல்லாத்தையும் பொறுப்பெடுத்து நடத்துகிறதுனால நன்றி. உம்முடைய ஆளுகை எல்லா இடங்களிலும் கடந்து வருகிறதுனால நன்றி ஆண்டவரே.
எல்லா இடங்களிலும் உம்முடைய நீதியின் தளிர் எழும்ப பண்ணி ஞானமாய் நடத்தி ஆண்டவரே, நீதியையும் நேர்மையையும் நடப்பிக்கிறவர்களாய் தேவரீர் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. தேவரீர் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. தேவரீர் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றிப்பா, நன்றி அப்பா. இந்த நாளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆச்சரியத்தின் நாளாய், அபரிமிதத்தின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகிமையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், வளமையின் நாளாய், வலிமையின் நாளாய், செழுமையின் நாளாய், செழிப்பின் நாளாய். எஸ் லார்ட், இந்த நாள் முழுவதும் நாங்கள் மனரம்மியத்தோடு காணப்பட்டு, ஆமென் ஆண்டவரே, ராத்திரியில நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி ஆவியில் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான வல்ல கிருபையை தந்துவிட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் தந்து ஆண்டவரே, எஸ், நீர் எங்களை உம்முடைய கிரீடத்திலே ஒரு நல்மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால நன்றி. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.